பூலாங்குடி. எங்களுக்கு கேட்டவுடனே சீருடை அன்பளிப்பு அளித்த சூரிய சிவா ஜல்லிக்கட்டு நாயகன் அவர்களுக்கு கண்டோதர் அவையாளர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேல உட்காருப்பா, மேல உட்காருங்க பாப்பா. லைவ் இங்க பாருப்பா, லைவ் ஒரு போட்டோ மட்டும் இருக்கு. போங்க போ. நான் பார்த்தா சொன்னேன்.
இதனை தொடர்ந்து விளையாட வேண்டிய அணி உடையாளிப்பட்டி புல்லாம்பாடி. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. உடையாளிப்பட்டி புல்லாம்பாடி ரெடியா இருங்கப்பா.
உங்களுக்கு சீருடை அன்பளிப்பு அளித்த சூரிய சிவா ஜல்லிக்கட்டு நாயகன் அவர்களுக்கு மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடையாளிப்பட்டி புல்லாம்பாடி ஷூவெல்லாம் கட்டி ரெடியா இருங்கப்பா. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
கொஞ்சம் அழிவுங்க, ரெடியா இருங்க, ரெடியா.
எங்களுக்கு மாலை அன்பளிப்பு அளித்த குட்ட அண்ணன் அவர்களே. ஏ தம்பி மனோஜ், லைன் நம்பர் இல்லப்பா. ஓ, உன் பிள்ளை லைனா லைன் நம்பர் நிற்கலையா?
லைவா? எது போனஸ்? அண்ணே, அதை அவுத்துட சொல்லுண்ணே. நம்மள ஏரியா அவுத்துடலாண்ணே. இன்னும் ரெண்டாயிரம் புள்ளி ஏத்தான்ட்டு இருக்கேன்.
Udaiyalipatti Pullambadi இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
லைன் நம்பர் எங்க நிக்கிறீங்கப்பா?
கமிட்டி பவுலு டேப்பு வாங்கிட்டப்பா பவுல்.
டேப் மட்டும் கொஞ்சம் கோச்சுக்காம வாங்கிட்டு வந்துருங்கப்பா. மணி பவுல் டேப்பு மட்டும் போய் வாங்கிட்டு வந்துருங்கப்பா. திருவரும்பு கூத்தைப்பர் நாலு, பூலாங்குடி மூணு. ஃபேவர் ஆஃப் கூத்தைப்பர். இரு அணிகள் சம வெற்றி புள்ளி நான்குக்கு நான்கு.
இதனைத் தொடர்ந்து உடையாளிப்பட்டி புல்லாம்பாடி அந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஐகேபி இச்சிக்கலாம்பட்டி அதனை எதிர்கொள்ளும் கூத்தைப்பார் ஏ.
பொன்றாகபுரம் கேப்டன் கொஞ்சம் மேடைக்கு வாங்கப்பா. பொன்றாகபுரம் கேப்டன் மட்டும் வந்துட்டு போயிருங்க மேடைக்கு.
Udaiyalipatti Pullambadi. அதனைத் தொடர்ந்து சோழகம்பட்டி பொன்னுரங்கபுரம்.
பேசன் போட சாவி ஒண்ணு கீழே கடந்து எடுத்திருக்காங்க. உங்கள்தான் வந்தா வந்து வாங்கிக்கோங்கப்பா. ஜே கே மோட்டார்ஸ் போட்டிருக்கு கீ செயின்ல. இன்னொரு சாவி ஒண்ணு கிடைச்சிருக்குப்பா. ஹீரோ கீ செயின்ல அப்துல் இருக்குப்பா. அது ஹீரோ தான். யாரும் சாப்பிடாம இருந்தா போய் சாப்பிட்டுருங்கப்பா. உங்களுக்காண்டி தான் உணவு ரெடி பண்ணியிருக்காங்க.
பவுல் இங்க பாருங்க.
கூத்தைப்பர் எட்டு, பூலாங்குடி நாலு. கூத்தைப்பர்
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் இறங்க வேண்டிய அணி உடையாளிப்பட்டி புல்லாம்பாடி. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
கோவக்காரங்க இருப்பாங்க.
கூத்தைப்பர் எட்டு, பூலாங்குடி நாலு. Favour of Koothaipar.
Pullambadi Udaiyalipatti ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து பொன்னுரங்கபுரம் சோழகம்பட்டி நீங்களும் ரெடியா இருங்க.
Natarajapuram captain மட்டும் மேடைக்கு வாங்கப்பா. கோகுல் நினைவாக நடராஜபுரம் கேப்டன். ரவுண்டு முடிய போது கேப்டன் வாங்கப்பா.
அதை கட்டி விட்டு இது கூட கிடக்குது. அதை இதை கட்டினா போதும். அதுக்கு அவுக்க வேணாம்.
செய்யாமங்கலம் கேப்டன் மேடைக்கு வாங்கப்பா.
உடையாளிப்பட்டி புல்லாமாடி ரெடியா இருங்க, மேட்ச் முடிய போகுது.
நீங்க ரெண்டே மேலே ஏற்றுங்க, அவ்வளோதான். என்னத்துக்கு தான் அதுக்கு அந்த இல்லை போ.
ஆ அடுத்த வருஷம் ஆளே இல்லை நம்ம
நீ ஏன்டா மைக்கில் பேசும்போது இப்படி கத்திக்கிட்டு இருப்ப? தொண்டை
Do or die.
எனக்கு வந்து மேட்ச் முடிஞ்சது ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிறதே அப்படியே மீதி எல்லா டீமும் இருக்காங்க. நீங்கள் மட்டும் தான், நீங்கள் மட்டும் நீயும் தோக்குறது மட்டும் தான் தம்பி இல்லை, இது எல்லா டீமுமே ஜெயிச்ச டீம் இருக்காங்க. போட்டுறேன், முடிஞ்ச அளவு நீ வந்துடு. ஆ சரி சரி, அதெல்லாம் ஏய் அது வந்து இதான் சொல்லுவாங்க. இப்போ இதுதான் ஜெயிக்கிற யாரும் ஜெயிக்காத பேலன்ஸ் அப்படியே இங்கே வந்து நீ ஜெயிக்கிற டீமை வந்து அப்படியே அந்த வைக்க சொல்ல வேண்டியதான்.
ஆர்கியூமெண்ட் பண்ணாதண்ணே, ரவுண்ட் அறிவிச்சாச்சுண்ணே, போனேன் சொல்லுவானே. ஆர்கியூமெண்ட் பண்ணாதே, போனேன்.
கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். கூத்தைப்பர் பதினாலு, பூலாங்குடி நாலு. Favour of Koothaipar.
Kabaddi player அவர்களை வருக வருக.
Koothaipar substitute player.
Koothappadi
சொல்லு, நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு உனக்கு என்ன தோணுதோ சொல்லு. வீணா போனீங்கன்னா சொன்னா மட்டும் ஜெயிக்க வேண்டிய மேட்சை போயிட்டு அவன் உள்ள உள்ள கொண்டு வந்து ஆட விட்டுருந்தாங்க நல்லா
Koothaipar பதினாலு, பூலாங்குடி நாலு. Favour of Koothaipar.
எங்களுக்கு ஆயிரம் நன்கொடை வழங்கிய சிறப்பு பரிசு ஆயிரம் நன்கொடை வழங்கிய ஊனவயல் ராம் முன்னாள் கபடி பிளேயரை நண்பர்கள் கபடி கழகம் அன்புடன் வரவேற்கிறது.
பத்து புள்ளி முன்னிலையில் கூத்தைப்பர். நண்பர்கள் கபடி கழகம் சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
அழைத்துக் கொண்டே இருக்கிறோம்.
போடு போடு அவ்வளோ.
ஆட்டம் முடிய கடைசி மூணு நிமிடம்.
உடையாளிப்பட்டி புல்லாம்பட்டி ரெடியா இருங்கப்பா, ஆட்ட முடிய போகுது. பிளேயரை கையில வைப்பா.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
உடையாளிப்பட்டி புள்ளாம்பாடி உள்ளாராங்கப்பா, ஆட்டம் முடிஞ்சிருச்சு. உடையாளிப்பட்டி புள்ளாம்பாடி உங்களுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, உள்ளாரவங்க ஆட்டம் முடிஞ்சிருச்சு.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ஆயிரம் நன்கொடை வழங்கிய ஊனவயல் ராம்குமார் முன்னாள் கபடி பிளேயரை அன்புடன் நண்பர்கள் கபடி கழகம் வரவேற்கிறது.
புல்லாம்பாடி உடையாளிப்பட்டி உள்ள வந்துருங்கப்பா, மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஷூ அங்கேயே கட்டி வந்துருங்கப்பா, இங்க டைம் இல்ல.
உங்களுக்கு முன்னாடியே சொல்லியாச்சுப்பா, சீக்கிரம் வாங்க.
Match over.
Koothaipar வெற்றி பெற்றது.